உன் தாயையும் உன் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக. யாத்திராகமம் 20வது அதிகாரம் 12வது வசனம். உபாகமம் 5ஆம் அதிகாரம் 16வது வசனம். முதலாவதாக கனம் பண்ணுதல் என்றால் என்ன அர்த்தம் என்று நாம் பார்க்க போகிறோம். கனம் பண்ணுதல் என்றால் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, முதலாவதாக வார்த்தையிலும் செயலிலும் மரியாதைக்குரிய நிலையில் இருப்பதுதான் கனம் பண்ணுதல் என்று அர்த்தம். அவர்களுக்கு, அதாவது நம்ம தாய் தகப்பன்மார்களுக்கு, நம்மை பெற்ற பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையாக இருக்கிறது. தவறாமல் அதை செய்ய வேண்டும் என்று இந்த யாத்திராகமம் புஸ்தகத்திலும் உபாகமம் புஸ்தகத்திலும் நாம் பார்க்கிறோம். கிரேக்க மொழியில் பார்க்கும்போது மரியாதைக்கான வார்த்தை என்று சொல்லி அர்த்தம் என்று நம்ம காண்கிறோம். அதாவது வணங்குதல் என்பதாகும் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இரண்டாவதாக நம்ம பார்க்கும்போது யாரை கனம் பண்ண வேண்டும் என்று சொல்லி பார்த்தால், தகப்பனையும், அதாவது உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ண வேண்டும். யாத்திராகமம் 20:12 வசனத்தில் நாம் பார்க்கிறோம். வாக்குத்தத்தமுள்ள முதலாம் கற்பனையாக இருக்கிறது என்று சொல்லி எபேசியர் 6ஆம் அதிகாரம் 3வது வசனத்தில் பார்க்கிறோம். பிதாவையும் குமாரனையும் கனம் பண்ண வேண்டும் என்று சொல்லி யோவான் 5வது அதிகாரத்தில் 22வது வசனத்திலே நம்ம பார்க்கிறோம். மூன்றாவதாக கனம் பண்ணுவதில் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்க போகிறோம். கனம் பண்ணுதலில் நாம் கனம் பண்ணுகிறதுனாலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி ரோமர் 12வது அதிகாரம் 10வது வசனம் நம்மளுக்கு இப்படி சொல்லுகிறது. அதாவது கனம் பண்ணுதல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மரியாதை ஒருத்தருக்கு மரியாதை செலுத்தும் போது, அதாவது நம்ம பெற்ற பெற்றோர்களுக்கு மரியாதை கொடுக்கும்போது முந்திக்கொண்டு நம்ம அவங்களுக்கு மரியாதை, அதாவது கனம் பண்ண வேண்டும் என்று சொல்லி இந்த ரோமர் 12வது அதிகாரத்திலே 10வது வசனம் இப்படியாக சொல்லியிருக்கிறது. அடுத்தது நான்காவதாக பார்க்கும்போது கனம் பண்ணுவதனால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, கர்த்தர் முதலாவது நம்மை ஆசீர்வதிக்கிறார். அதாவது நம்ம கனம் பண்ணும்போது, நம்ம பெற்ற தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணும்போது கர்த்தர் நம்மளுக்கு முதலாவது நம்மளை ஆசீர்வதிக்கிறார். அதாவது வீட்டு உலகத்தின் ஆசீர்வாதத்திலும் சரி, ஆவிக்குரிய ஆசீர்வாதத்திலும் சரி, அவர் நம்மளை ஆசீர்வதிக்கிறார். வேலையிலும் நம்ம செய்கிற தொழிலிலும் எல்லா காரியங்களும் நம்மளை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அடுத்தது பார்க்கும்போது கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற நாட்டில் நீ நெடுநாளாய் நலமுடன் வாழ்வாய் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதாவது கர்த்தர் நமக்கு கொடுத்துருக்கிற கிராமத்தில், கர்த்தர் நமக்கு கொடுத்துருக்கிற இடத்துல நம்மளை நீடோடி வாழும்படியாக, நலமுடன் சுகமுடன் வாழும்படியாக நம்மளை வைத்திருக்கிறார். அதற்கு முக்கிய காரணம் என்ன என்று சொல்லி பார்க்கும்போது, நம்ம பெற்ற பெற்றோர்களை கனம் பண்ணுவது. அந்த கனம் பண்ணுவதனால்தான் நாம் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். இந்த நாளிலே இந்த கனம் பண்ணுதல் என்ன என்று சொல்லி நம்ம பார்த்தோம். நம்ம அதாவது கர்த்தராகிய ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிறார். அதாவது உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக அப்படின்னு சொல்லி அந்த வசனத்தின் மூலமாக நம்ம ஒரு 4 காரியங்களை பார்த்தோம். கர்த்தர் உங்களை ஒருவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.